நான்கு வேளை அரக்கை சுத்தி நமஸ்கரித்து சிவனை தென்றலில் ஐந்து வேளை அரக்கை சுத்தி வந்து அடிபணிந்து சிவனை நமஸ்கரி அரோகரா அரோகரா அரணாம சொல்லி அவன் வணங்குவான்.
வந்து சுத்தி வந்து நமஸ்கரித்தான் அகனே என்று குவானா
சிவ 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 சிவனையன் ஏ சிவனையன் சிவநாம சொல்லி அவன் வணங்குவான்.
என்று என்று குவானா அவன் வணங்குவானா.
சிவநாம சொல்லி அவன் வணங்குவான்.
சிவ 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 சிவனை என்று அமையா சிவனை அழகா சிவநாமம் சொல்லியவன் வணங்கும் அமையா சிவநாமம் சொல்லியவன்.
சர்வலோக நாயகா சம்போ மகாதேவா சாம்பலத்துருவா சாமுண்டீஸ்வரா சர்வலோக நாயகா என்று
மகாதேவா ஈஸ்வரர் ஆமைய
ஆண்டவனை அடிபணிந்து வணங்க அப்பந்தான் ஆண்டவன் ஏறிட்டு பார்த்தார்.
வணங்கும் போது பார்க்கிறார்.
இவன்தான் வல்லரக்கனா, இவனாகத்தான் இருக்குமா என்ற அன்போடு அவனை தன் பக்கத்திலே அமர வைத்து ஆண்டவன் என்ன வார்த்தை கேட்கிறார் தெரியுமா?
இவன் தானா இருக்குமா அமர வைத்து எப்படி ஐயா?
வாமகனே வல்லரக்கா, வாமகனே வல்லரக்கா, வார்த்தை ஒன்று சொல்ல கேள்.
சொல்ல கேளியே
என் மகனே வல்லரக்கா, ஈசன் பக்கம் வந்தவரே உன்னுடைய தவம் போல் தவம் போல
இந்த மாதிரி போல போல
ஐயா தவம் போலே
அப்பா உலகத்தில கண்டதில்லை கண்டதில்லை.
இல்ல
தவம் போலே தவத்த போலே
தவம் போல
மூவரைக்கும் கண்டதில்லை கண்டதில்லை.
எப்பார கவந்த தவம் போல் ஆண்டவனும் கண்டதில்லை.
போலே இல்லே
என் மகனே வல்லர, உன்னுடைய தவம் அது ராவணன் தவத்திலே 4 பங்கு அதிகமா, இந்திரன் தவத்திலே எப்பா 7 பங்கு அதிகமா, கும்பகர்ணன் தவத்திலே கோடி பங்கு அதிகமா.
லரக்கா நீல தவத்திலையும் அதிகமாச்சு திலையும் அதிகமாச்சு அமாச்சு
என்ன வர உனக்கு வேணும் இப்பொழுதை கேளுதான்.
வேணும் தாரே
கேட்ட கேட்ட வரங்களை கிருபையோடு உனக்குத்தான் சொன்ன சொன்ன வரங்களை எப்பா வரங்களை எல்லாம்
ரங்களெல்லாம் தாரே ரங்களெல்லாம் ஆயே
எப்பா சொக்கேசா உனக்கு தாரே தாரே நல்லதா.
தாரே நேரா இந்த வாரங்களெல்லாம்.
எப்பா என் மகனே வல்லரக்கா, உலகத்துல எத்தனையோ பேர் தவத்தை நான் பார்த்திருக்கேன்டா.
ஏ அரக்கா, ஆமா,
ஆனா உன் தவத்தை மாதிரி நான் உலகத்திலே பார்க்கல.
நான் பார்க்கவே இல்லப்பா.
உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளு, இப்பவே தாரேன்.
நான் தருகிறேன் ஐயா.
கேட்ட வரங்களை உனக்கு கிருபையோடு தருகிறேன் அப்பா. அப்பந்தான் அரக்கன் சொன்னா, ஆண்டவா பரம்பொருளே, பாதாள உலகத்திலே உங்க அருளாலே எனக்கு ஒரு குறைகளுமே கிடையாது.
ஆமா, என்ன சொல்கிறான்? என்னய்யா? எந்த குறையுமே கிடையாது.
எனக்கு மன்னமனை இருக்கு, பொன்னும் பொருள் இருக்கு, சொத்து சுகம் இருக்கு, சொந்தமா ஒரு மனைவி இருக்கிறா.
இருக்கின்றது. எங்களுக்கெல்லாம் எப்படின்னு பார்த்தா, இல்லை நாங்கள் என்ன ஓசுக்கு வச்சிருக்கோமா, இல்லை வாடகைக்கு வாங்கி வச்சிருக்கோமா? நாங்களும் சொந்தமாக தான் பெண்டாக்கி வச்சிருக்கோம்.
சொந்தமா மனைவி வைத்திருக்கிறான்னு அரக்க ஒரு கல்யாணம் முடிச்சிருக்கான்.
சரிதானே?
நீ அப்பலே சொன்ன எனக்கு ரெண்டு இருக்குன்னு.
நான் வாய்க்கு சூத்த இல்லைன்னு சொன்னேன்.
ஆ, அப்படியா?
அதாவது சொல்லக்கூடிய வார்த்தைக்கு வந்து கெடுதல் கிடையாது.
ஆமா
எந்த வார்த்தையை வேணாலும் எப்படி வேணாலும் சொல்லலாம். ஒரு இடத்தை பொறுத்து சொல்லிக்கலாம்.
ஆமா, சரிதான்.
அதுக்காண்டி அது ஒரு குற்றம்னு சொல்லக்கூடாது.
அதனாலே ஆண்டவா உங்க அருளால எனக்கு ஒரு குறையும் இல்லை.
இல்லையா?
இறைவா உங்ககிட்ட நான் வாங்க வந்த வரம் வந்து ஒரு சின்ன வரத்தை தான் வாங்கணும்னு வந்திருக்கேன்.
ஏப்பா, சின்ன வரத்துக்காப்பா 12 வருஷம் தவம் செய்த,
சின்ன வரத்துக்கு யாருடா 12 வருடமா தவம் இருப்பாங்க?
ஒரு வாரம் நோன்பு இருந்தா போதுமாடா, நீ உடனே வந்து வாங்கிட்டு போயிருக்கலாமே.
உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளு, நான் இப்ப உடனே உனக்கு தாரேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்பந்தான் இறைவனாகிய சிவபெருமானுடைய இடத்திலே அரக்கனானவன் சொன்னான், ஆண்டவா பரம்பொருளே, எல்லையிலையும் சிறியவன், எல்லையிலையும் சிறியவன், ஈஸ்வரனை கொடுக்கவே பாக்கிலையும் பகுதிவன் பகவானை கொடுக்கவே சீரகத்தில் சிறியவரோ சீரகத்தில் சிறியவன் எனக்கு சிவனாரே.
உடனே தாரப்பா. சரி, இடத்தில் என்ன சொல்கிறான்? ஐயா, வாரோ வேணும் வாரோ வேணும் வாரோ சிறிய வாரோ கொடுக்க வேணும்
ஐயா கடுகுலையும் சிறியவன் கரை கண்டா கொடுக்கவே அரக்கன் அவன் சொன்னவோ ஆண்டவன் ஏது சொல்?
வாரோ வேணும் ஓதி சொல்வாரே.
அரக்கா, கடுகுலையும் சிறியது மிளகுலையும் சிறியதா?
இவரக்கா தெரியாது என்னப்பா?
ஆமா ஆண்டவா, நான் வாங்க வந்த வரம் அப்படி சின்ன வரம்தான்.
நீ கேட்கறத பார்த்தா உலகத்தில் போய் கடை வச்ச பிறகு இருக்கு.
ஆஹ, நான் சிறிய வரம்னு சொன்னா அதை விட சிறுசு, அவ்வளவு லேசான வரத்தை வாங்கணும்னு வந்திருக்கேன்.
ஆ ஆஹா, நம்ம கடுகுலையும் சிரிச்சு எதுவும் கிடையாது.
இவன் வாங்க வந்தது அக்கினி வரம்தான்.
அதனால அதேதான்.
அக்கினி வரத்தை இந்த பையன் சின்ன வரமா நினைக்கான்.
அதானே கேட்க, ஒரு அமௌண்ட் வாங்க போகணும்னு சொன்னா முதலாவது போய் எனக்கு 4 லட்சம் 5 லட்சம் கொடுங்கன்னு கேட்கக்கூடாது.
ஆ கேட்கக்கூடாது.
முதலாவது ஐயா ஒரு 1 லட்சம் கொடுங்க ஐயா, பையனுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமா சரி.
அப்ப நம்ம 1 லட்சம் கேட்கும்போது அந்த ஐயா என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
என்ன?
ஐயா இப்போ விலைவாசி ரொம்ப இருக்கு, அதனால உனக்கு 1 லட்சம் காணாதுப்பா, கூட 2 லட்சம் தானே 3 லட்சமா வாங்கிட்டு போங்க.
ஆ ஆ ஆ இப்பவும் பேங்க்கு போனோம்னா முதல்ல லோனு கொடுக்க யோசனை பண்ணுவாங்க.
சரி, சரிதானே?
அப்போ இந்த மைய மனுஷன் 2 லட்சம் கட்டாமன்னா நீ ஒரு 50,000 வாங்கிட்டு போ, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ சரி.
அந்த 50,000 லோனை வந்து அவங்க சொன்ன டேட்டுக்குள்ளே கட்டி முடிச்சிட்டோம்னா அதுக்கு அடுத்து உனக்கு எவ்வளோ ஐயா வேணும், உனக்குலாம் லோன் வச்சுருந்து என்ன செய்ய போகிறோம், உனக்கு எவ்வளோ தேவையோ வாங்கிக்கோங்க அப்படிம்பா.
ஆ சரிதான். ஆ சரி, அதானே. சரி,
அதே மாதிரி நம்ம நடந்ததை பொறுத்து தான் இருக்குது.
அதேதான்.
ஆ
அதனால
ஆ
ஆமாம்.
ஆண்டவா எனக்கு ரொம்ப சிறிய வரம் தான் வேணும், நீங்க தந்தா போதும் அப்படின்ன உடனே அப்ப ஆண்டவன் சொன்னார், நீ இப்படி கடுகளையும் சிறியது, மிளகுலையும் சிறியது, சீரகத்திலையும் சிறிய வரம்னா எனக்கு எப்படிடா தெரியும்?
போதும். என்னய்யா எப்படி? இதெல்லாம் தெரியாதுப்பா.
காட்டை கட்டி மலையை கட்டி பேசாம என்கிட்ட எதுவா இருந்தாலும் நேரடியா பேசு.
ஆ நேரடியா பேசப்பா.
உடனே நான் ஆண்டவன் உனக்கு இப்பவுமே வரத்தை தாரேன்.
நான் தருகிறேன் ஐயா.
ஆண்டவா, நான் உங்ககிட்ட சொல்லக்கூடிய வரத்தை சொல்லுவேன்.
ஆ
ஆனா நீங்க வரம் தாரேன் வரம் தாரேன் என்று உங்க வாயால சொன்ன உண்மை நம்ப முடியாது.
அப்புறம் என்னய்யா செய்யணும்?
பார்வதியின் மீது சத்தியம் செய்து தாரம் வார்த்து கொடுத்தீரையானா நான் உங்ககிட்ட உண்மையை சொல்லுவேன்.
ஆமையா.
ஏ அரக்கா, பார்வதி மேல சத்தியம் வேணுமா?
ஆமா. என்ன? ஆமா, பார்வதி மேலாம் சத்தியம் வேணும்.
ஏண்டா என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
உங்க மேல நம்பிக்கை இருக்கு, இருந்தாலும் பார்வதி மேல் சத்தியம் கொடுத்தீங்கன்னா தான் நீ கொஞ்சம் பயப்படுவீர்.
ஆ ஆமாம், உமக்கு பயம் இருக்கும்.
உங்க மேல எனக்கு நம்பிக்கை தான்,
ஆ
ஆ.
இருந்தாலும் சத்தியமெல்லாம் உமக்கு சக்கரை பொங்கல் மாதிரி, பொய்யெல்லாம் உமக்கு வெறும் புளியோதரை மாதிரி.
என்னய்யா? சக்கரை பொங்கல். ஆமையா.
அதனால எனக்கு நீங்க சத்தியம் பண்ணி கொடுத்தா நான் உடனே உங்ககிட்ட உண்மையை சொல்லுவேன் அப்படி என்று சொன்ன போது அப்ப ஆண்டவர் நினைச்சார்.
நான் சொல்லுவேன். என்னய்யா? என்ன?